கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு அறைகூவல். வரும் ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை சுதந்திர தினத்தன்று காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை தேசத்திற்காக ஜெபம் இணையதளம் மூலம் நடைபெற உள்ளது. வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். ஒருமனப்பட்டு தேசத்திற்காக ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் நினைத்தருள்வாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு கஜகஸ்தான் நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு அதிகாரப்பூர்வமான குடியரசு நாடாகும். நடு ஆசியாவில் உள்ள ஒரு கண்டமாகும். இங்கு சுமார் இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இத்தேசத்துக்காக நாம் ஜெபிப்போம். அறுபத்தி ஒன்பது சதவீதம் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். பதினேழு சதவீதம் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். மற்ற அநேக மக்கள் இந்த தேசத்திலே உண்டு. இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நூற்றி எழுபத்தி ஏழு மாவட்டங்களாக இத்தேசம் பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இத்தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இத்தேசமானது, இத்தேசத்தின் தலைநகரானது நூர் சுல்தான் ஆகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, கஜகஸ்தானுக்காக நாங்கள் உம்முடைய பாதத்திலே வருகிறோம் ஆண்டவரே. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்பவருடைய ஆண்டவரே அப்பா வல்லமை இன்றைக்கு அந்த தேசத்தின் மீது ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். மெய் தேவனாகிய இயேசுவின் இடத்துல ஒவ்வொருவரும் கடந்து வருவதற்கு ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்தில் உள்ள மக்கள் ஆண்டவரே பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலையாக்கப்படவும் நீர் இவர்களுக்காக உம்முடைய ரத்தத்தை சிந்திருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள திருச்சபைகளிலே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. சாட்சியுள்ள வாழ்க்கை ஒவ்வொரு மக்களும் வாழ்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தெருக்கள் தோறும், வீதிகள் தோறும் ஆண்டவரே, உமக்கு பட்டணங்கள் தோறும், கிராமங்கள் தோறும் ஆண்டவரே பரிசுத்தமாக்கப்பட ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தரின் தேசத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தரின் தேசத்தை நினைவு கூர்ந்து ஆண்டவரே உம்முடைய இரண்டாம் வருகையிலே ஒவ்வொரு மக்களும், வாலிபர்கள், சிறுவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே பெரியவர்கள் ஆயத்தமுள்ளவர்களாய் காண எதிர்கொண்டு வருகிறவர்களாய் இருக்க ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் அப்படியே இன்றைக்கு கஜகஸ்தான் தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறதுக்காகவும் கர்த்தர் ரட்சிக்க போறதுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.